ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற சம்பவம் வந்து நடந்திருக்கு. எங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தினுடைய வாட்ஸ்அப் தளங்களில் ஒரு செய்தி வந்து தற்பொழுது வேகமாக பரவிக்கிட்டு இருக்குது. என்னென்னா, லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் குவைத்தில் வச்சுருக்கிறவங்க உடனே வந்து அதை ரினியூவல் பண்ணணும், இல்லைனா அஞ்சு வருஷம் வேலிடிட்டி வந்து கிடைக்காது. இந்த மாதிரி தவறான தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இதற்கு உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தவறான தகவல்களை நம்ப வேணாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எதற்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் இந்த இமேஜில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் செய்தி குவைத்தில் வந்து தற்போது பரவிக்கிட்டு இருக்குது. என்னென்னா, குவைத்தில் லைசன்ஸை வந்து ரினியூவல் பண்ணாமல் இருக்கிறவங்க உடனடியாக ரினியூவல் பண்ணுங்கள், இல்லைனா ரினியூவல் பண்ண முடியாது, உங்களுக்கு வேலிடிட்டி ஐந்து வருடம் வரைக்கும் கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் தகவல் வந்து தற்பொழுது பரவிக்கிட்டு இருக்குது. அதாவது உங்கள் ஓட்டுநர் உரிமம் ஆறு மாதங்களுக்குள் காலாவதியாகிவிட்டால் ஐந்து வருட செல்லுபடியை பெற முடியாது, அதனால் இன்றைக்கே அதை வந்து ரினியூவல் பண்ணுங்கள் அப்படின்ட்டு ஒரு வாட்ஸ்அப் செய்தி வந்து தற்பொழுது பரவிக்கிட்டு இருக்குது. இது வந்து தவறானது அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் வெளிநாட்டவர்கள் லைசன்ஸ் எப்போ முடிஞ்சாலும் சரி, அது இன்றைக்கி முடிஞ்சாலும் சரி, நாளைக்கு முடிஞ்சாலும் சரி, இன்னும் ஆறு மாதம் கழித்து முடிஞ்சாலும் சரி, நீங்கள் ரினியூவல் பண்ணுறீங்க அப்படின்னா ஐந்து வருடம் வரைக்கும் அதற்கான வேலிடிட்டி அப்படிங்கிறது குவைத்தில் தற்பொழுது கொடுக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. குவைத்திகளுக்கு அது பதினைந்து வருடமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் லைசன்ஸை ரினியூவல் பண்ணாமல் இல்லீகலாக வாகனத்தை ஓட்டுறவங்க பிடிபட்டால் எழுபத்தைந்து தினார் ஸ்பாட் ஃபைன் போடப்படும். நீதிமன்றத்திற்கு அனுப்புனாங்க அப்படின்னா அவர்களை பிடிச்சி நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு தினார் அபராதமும் மூன்று மாத சிறை தண்டனையும் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் அறுபதாயிரம் போலி குவைத்திகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவருடைய குடியுரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கு. பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை எப்போ கொண்டு வந்தாங்களோ அப்போவே இந்த மாதிரி போலி குவைத்திகள் வந்து அடையாளம் காணப்பட்டாங்க. இப்போ வரைக்கும் அறுபதாயிரம் நபர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு குடியுரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதில் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் இந்த மாதத்தில் நடந்திருக்கு. என்னென்னா, ஒரு அம்மா குவைத்தி, ஒரு புள்ள குவைத்தி, ரெண்டு குவைத்தியும் வந்து இந்த குடியுரிமை ரத்து விவகாரத்தில் வந்து மாட்டியிருக்காங்க. இதில் அம்மாவை விட பிள்ளைக்கு வயசு அதிகமாக வந்து இருக்குது. அது எப்படி அம்மாவுக்கு முன்னாடி குழந்தை வந்து பிறந்துச்சு அப்படின்ட்டு வந்து தற்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் ரெட்புல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ட்ரிங்க்ஸ் கம்பெனி வந்து இருக்குது தெரியும். இது நேற்று ஒரு ஷோவை வந்து நடத்தியிருந்தாங்க மெரினா பீச்சில். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கை டைவர் வானத்தில் வந்து பறந்துக்கிட்டு இருக்கும் பொழுது தவறி பார்வையாளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு விழுந்துட்டார். தற்பொழுது வரைக்கும் விசாரணைகள் நடந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் யாரும் காயம் அடைஞ்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற விவரங்கள் இது வரைக்கும் வெளியாகலை. இப்போ குவைத்திலேருந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நேற்று அந்த இடத்திற்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, அதில் யாரும் காயமடைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.